ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Adhira Fashions. இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா சூப்பரான ஆஃபர்ல சூப்பரான பேக் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சேனலை ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற அப்டேட்ஸோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு இமீடியட்டா ரிசீவ் ஆகும். அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஆடி ஸ்டார்ட் ஆனதுல இருந்து ஆடி எண்டு வரைக்குமே நம்மளோட சேனல்ல டெய்லி ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துட்டு வரோம். ட்ரெஸ் ஆகட்டும், பேக் ஆகட்டும், எல்லாத்துலயுமே நம்ம வந்து ஆஃபர்ஸ் நிறைய கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாம ஆஃபர்ஸை யூஸ் பண்ணி ஆர்டர் உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியற நம்பருக்கு ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். இப்போ நான் வச்சிருக்கிறது பாத்தீங்கன்னா ஒரு குட்டி ஹேண்ட்பேக் தான். இது வந்து நம்ம வெளியெல்லாம் போறோம் அப்படின்னா நமக்கு பெருசா எடுத்துட்டு போக கம்ஃபர்டபுளா இல்லை அப்படின்னா இது நம்ம வந்து கையில அப்படியே வந்துட்டு இதுல மொபைல் ஃபோன், நம்மளோட அமௌண்ட் எல்லாமே வந்து வச்சு எடுத்துட்டு போறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளானது. உங்களை பர்ஸ் அந்த மாதிரி வந்து குட்டி குட்டி ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சு எடுத்துக்கலாம். ஸோ அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான பேக் இது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 150 ருபீஸ் மட்டும்தான். 150 ருபீஸ் ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இது வந்து ஆஃபர் ப்ரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டாக் இருக்க வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ இதுல கலர்ஸ் நிறைய இருக்கு. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஒன் பை ஒன்னா காமிக்கும். எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன் பை ஒன்னா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி பேக். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பார்ட்டிஷியன் இருக்கும். ஸோ நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்கக்கூடிய ரெண்டு பார்ட்டிஷியன். அண்ட் ஃப்ரண்ட்லயுமே உங்களுக்கு ஒரு ஜிப் கொடுத்துருப்பாங்க, ஃப்ரண்ட்லயுமே இருக்கும். அண்ட் பேக் சைடு ஒரு ஜிப் இருக்கும். அண்ட் நீங்க எடுத்துட்டு போறதுக்கு ஹேண்டிலோட வந்திருக்கும். ஒரு சூப்பரான ப்ரீமியம் குவாலிட்டி டீசெண்டா ரொம்ப அழகான ஒரு பேக். 150 ருபீஸ் பிளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். இந்த ஆஃபர் ஸ்டாக் இருக்க வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். ஸ்டாக் க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா இந்த ஆஃபர் க்ளோஸ் ஆயிடும். நெக்ஸ்ட் ஒன் பாத்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் காம்பினேஷன் பேக். பார்க்கவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும். ஸோ கம்ஃபர்டபுளா நீங்க எங்க போறது இருந்தாலும் கையில எடுத்துட்டு போகலாம். ஸோ ஈஸியா ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு bag. Premium quality bag, 150 rupees plus shipping மட்டும்தான். ஸோ இங்க பார்த்தீங்கன்னா ஒரு சிலதுல உங்களுக்கு டிசைனும் கொடுத்துருப்பாங்க. ஸோ எல்லா கலர் காம்பினேஷனுமே இருக்கு. எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியிற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 150 ருபீஸ். ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டாக பாருங்க. இங்கே ஸ்டோன்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த சைடு ஒரு மூணு ஸ்டோன், இந்த சைடு ஒரு மூணு ஸ்டோன். ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேமாக வரும். இதில் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் ஜிப் மட்டும் இருக்காது. பேக்கு அண்ட் இது பார்த்தீங்கன்னா இது ரெண்டு பார்ட்டிஷன் இருக்கும். ஒரு சூப்பரான பேகு. அண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்பேஸும் இருக்கும். தாராளமாக நீங்கள் வந்துட்டு இதில் குட்டி குட்டி கொடை அந்த மாதிரிலாம் கூட வச்சுட்டு போகலாம். அந்த அளவுக்கு ஒரு கம்ஃபர்டபுளான bag. Just 150 rupees plus shipping மட்டும்தான். ஸோ அதே மாதிரி பேக்ல இன்னொரு வெரைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் பேட்டர்ன் போட்டது. இந்த மாதிரி வந்து ஃப்ளவர் பேட்டர்ன் போட்டிருக்கும். ஸோ இதுலயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பார்ட்டிஷியன் கொடுத்துருப்பாங்க. அண்ட் பேக் சைடு ஒரு ஜிப் இருக்கும், ஃப்ரண்ட் சைடுமே உங்களுக்கு ஜிப் இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா ஒரு டிசைன் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒரு கம்ஃபர்டபுளான பேக், சேம் அதே மாதிரியான ஒரு பேக். பட் அதை விட கொஞ்சம் இது பெருசு.
180 rupees plus shipping மட்டும்தான். ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஒரு மூணு வெரைட்டிஸ் இருக்கு. ஸ்டாக் ஃபுல் ஸ்டாக் இருக்கு. இப்போ காமிச்ச எல்லா பேக்குமே பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட ஃபுல் ஸ்டாக் இருக்கு. ஸோ கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சேம் கலர்ஸ்ல இருக்க மாதிரி இருக்கும். பட் ஆனா ஃபுல் ஸ்டாக் இருக்கு. ஸோ எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த பேக்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட் ஜிப் இருக்காது. இங்க இருக்க ரெண்டு பார்ட்டிஷன் அண்ட் பேக் சைடு இருக்க ஜிப் மட்டும் தான் இருக்கும். ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். 180 rupees plus shipping மட்டும்தான். எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீன்ல தெரியுற நம்பருக்கு என்கொயரி பண்ணி நீங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆஃபர் ஸ்டாக் இருக்க வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். ஸ்டாக் முடிஞ்சிருச்சுன்னா இந்த ஆஃபர் க்ளோஸ் ஆயிடும். ஸோ மிஸ் பண்ணாம இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க.